எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ரீவியூ ஷோவில் வரேன். ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெஸ் மீட் விட்னஸ் பண்ணுறேன். கொஞ்சம் நர்வஸ் ப்ளஸ் எக்ஸைட்டட். நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்கேன், கேரக்டர் ரோல்ஸாக நிறைய படத்தில். பட் இந்த படத்தில் ஒரு லென்த்தியான கேரக்டர், ஒரு மெச்சூரான கேரக்டர் பண்ணது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆயிருந்தது. ரங்கா சார் இது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I am very blessed and happy to be part of this project. கொஞ்சம் தமிழ் அவ்வளோ சூப்பராக வராது, because I am from Kannada background, but Tamil முடிஞ்ச அளவுக்கு நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் தான் சொல்லணும். மற்றபடி thank you so much sir for this.
First வந்து ரங்கா சாரை பற்றி சொல்லணும். ஏன்னா வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து அங்கேருந்து ஒரு பேஷன் சினிமா மேலே வந்து வந்து மூணு அவதாரங்கள் ஒரே நேரத்தில் எடுத்திருக்காரு. தயாரிப்பாளர், இயக்குனர், ஹீரோ, மிகப்பெரிய பொறுப்பு. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இருப்பார். எந்த டென்ஷனுமே வச்சுக்க மாட்டார். கரெக்டாக அந்தந்த வேலையை அவங்கவுங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாரு. கோ டைரக்டர் ஹரிஹரன் சார் வந்து ஃபஸ்ட்டு நான் அவரை தான் மீட் பண்ணேன். அவர் நிறையா வந்து அந்த அந்த படத்தில் அவரும் நிறையா அவருடைய விஷயத்தில் நிறையா இது பண்ணார். அவருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் மேனேஜர் தண்டபாணி சாருக்கு நன்றி சொல்லணும் நான். ஏன்னா அவர் மோ அவர் தான் என்னை கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணார் இந்த டீமில். அவருக்கு என்னோட நன்றி. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நான் நிறையா புது இயக்குநர்கள் படங்கள் நடிச்சிருக்கேன். இவரும் வந்து ரங்காவும் வந்து ரொம்ப கேஷுவலாக இது பண்ணார். அதான் சார் சொன்ன மாதிரி அவருக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக அவர் கேட்டு வாங்கினார். அதான் அவரோட ப்ளஸ்ஸு. படம் நல்லா வந்திருக்கு. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ரிலீஸு. மக்களும் வந்து நிச்சயமாக படங்கள் படத்துக்கு ஆதரவு அளிக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
இந்த ரொம்ப சந்தோஷம் இந்த படம் பண்ணதில். முக்கியமாக வாசு சாருக்கு நன்றி சொல்லணும். அவர் தான் ரங்கா கூட கனெக்ட் பண்ணார். அண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ரங்கா வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு செட் ஆஃப் டீம், ஒரு சில சீன்ஸ் மட்டும் கூப்பிட்டு நான் ஷூட் பண்ணி பார்க்கணுன்னு சொன்னார். எனக்கு அதில் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து நாடக பேக்ரவுண்ட்லேருந்து வரேன். ஸோ நான் பதினாறு வருஷமாக ஸ்டேஜ் பிளேஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரிஹர்சல்னாலே ஒரு ரிஹர்சல் பண்ணிவிட்டு ஒன்று பண்ண போகிறோன்னா ஒரு சந்தோஷத்தை மீறி ஒரு தைரியமும் இருக்கும். என்ன பண்ணுறோன்றது தெரிஞ்சு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ எப்போது ரங்கா வந்து நான் ஒரு வாட்டி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் படம் எடுக்கலான்னு சொல்லும் போதே எனக்கு அங்கேயே சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அதுலேருந்து ஃபுல்லாக படம் ட்ராவல் பண்ணது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அண்ட் இவ்வளோ பெரிய விஷயம், ஒரு படம் எடுத்துடுறது கூட எடுத்துடலாம், பட் ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வரதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இவ்வளோ டஃப் பீரியடில் இப்போ நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டைம்லேயும் வந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ ஒரு கன்விக்ஷனோட அதை விடாமல் இவ்வளோ கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆயிருக்கும் இல்லையா, டூ இயர்ஸாக அதை பிடிச்சி வச்சு இன்றைக்கி ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு ஒன் மேனாக.
அவரோட டீமுக்கும் அவருக்கும் எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எங்களுக்கும் all the best. Thank you so much.
So இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். Because எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் மூவினா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்குமே இது ரொம்ப ஸ்பெஷலான மூவி. ஸோ then director பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணார், ரொம்ப பொறுமையாக இருப்பார். ஐ மீன் டேக்ஸ் வாங்கினா கூட பொறுமையாக பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லுவார். ஸோ அதனால தான் காமாக ஒர்க் பண்ண முடிஞ்சது அங்கே எல்லாராலையுமே. ஸோ டேரக்டருக்கு ரொம்ப thank you. And D O P Sarath, அவர் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு, அவருக்கு thanks. Then music director ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு, அவருக்கும் thanks. அப்புறம் இந்த தென் சென்னை மொத்த டீமுக்குமே heartly thanks. Thank you thank you அவ்வளோதான்.
என்னோடய கரியர் ஸ்டார்ட் ஆனது இது இப்போ இண்டிபெண்டன்ட் ஃபிலிம், என்னோடய ஃபஸ்ட்டு ஃபிலிம். என் மேலே ட்ரஸ்ட் வச்சு வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கும் என்னை இன்ட்ரோ கொடுத்த மகேஷ் முத்துசாமி சாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். என்னோடய டீம் இருக்குல்ல, என் டீம் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் எடுத்திருக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. என் டீம் அருண் அருணா இருக்கட்டும், அஸ்வந்த், விஷ்ணு, விக்னேஸ்வரி, நவீன் ப்ரோ, இவங்க எல்லாருமே எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், என்னோடய இது ஃபஸ்ட்டு படம், அந்த கம்ஃபர்ட் ஜோன் அவங்க கொடுக்கலனா நான் எப்படி எடுத்திருப்பேன்னு எனக்கு தெரில. சரி ஓகே ஃபஸ்ட்டு படம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பயத்தோடயே தான் இருக்கும். ஒரு ஒரு ஷாட் வைக்கிறப்ப ஆர்டிஸ்ட் கிட்ட நம்ம எப்படி கன்வே பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற அந்த கம்ஃபர்ட்டை எல்லாம் கொடுத்தது வந்து ஆர்டிஸ்ட் எல்லாருமே தான். ரொம்ப நன்றி. ஓகே.
இந்த படத்தில் நான் கோடேக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் டேரக்டரை பற்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு டே ஷூட்டு ஆரம்பித்தோம். அன்றைக்கி அந்த சீன் முடிக்க முடியாதுன்னு தோணுச்சு. அதனால் லஞ்ச் டைமில் போய் வித்தவுட் பிரேக் போயிடலாம் சார் அப்படின்ட்டேன். சரின்ட்டார் அவரும். நான் அன்றைக்கி ஷூட் முடிச்சிட்டோம். நைட் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் நான் டென்ஷனில் நீங்கள் சொல்லும்போது நான் கவனிக்கல, எதுக்கு வித்தவுட் பிரேக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு. அப்படி சாப்பிடாமலாம் ஒரு சீனு ஷூட் பண்ணி ஒரு படத்தை ஃபினிஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருமே வேலை செய்கிறது சாப்பிட்றதுக்காக. ஸோ அதனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த பிரேக் மட்டும் வித்தவுட் பிரேக் இனிமேல் சொல்லாதீங்க, நான் இருந்த டென்ஷனில் அதை கவனிக்கல, சாரி அப்படின்னாரு. சரி சார், நான் இங்கே எல்லாருக்கும் மனிதாபிமானம் ரொம்ப முக்கியம், யார் சாப்பிட்டா யார் சாப்பிடலாம் அப்படின்றத எண்ணம்லாம் இல்லாமல் இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் தேவை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அந்த விஷயத்துல இருந்து தான் அந்த படத்துலேயும் மனிதாபிமானத்தை பற்றி பேசியிருந்தார். ஸோ அந்தளவுக்கு ஹியூமர் சென்ஸில் ஒரு மனிதத்தை கவனமாக இருக்கிற ஒரு இயக்குனர் அவர். எல்லாருடைய மனிதனும் கஷ்டப்படக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும், எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருமே ஜாகிரதையாக இருக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தார். அந்த சென்ஸில் தான் எல்லா நாளுமே ஷூட் பண்ணுச்சு. அந்த படத்தை வந்து அவர் பிளான் பண்ண மாதிரி ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே அதை எடுத்து முடிச்சிட்டாரு. அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆச்சு தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப நல்ல இயக்குனர், சிறந்த மேலும் மேலும் வெற்றி பெறணும் ஆசை வாழ்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த மனித தன்மையை மாற்றிடாதீங்க. ஏன்னா இங்கே நிறைய இயக்குனர்கள் வந்து இயக்குனர் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய கேரக்டர் மாறிடும். அந்த மா அந்த மாதிரி மாறாதீங்க, நல்லா இருங்க. வாழ்த்துக்கள். Thank you.